T N P S C பொதுத்தமிழ் daily twenty questions. Durai Manickam என்பது யாருடைய இயற்பெயர்? துரை மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்? ஆன்சர் துரை மாணிக்கம் என்பது பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயராகும். ஓங்கு என்பது எந்த எட்டுத்தொகை நூலின் அடைமொழி? ஓங்கு என்பது எந்த எட்டுத்தொகை நூலின் அடைமொழி? ஆன்சர் ஓங்கு என்பது எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்றான பரிபாடலின் அடைமொழி ஆகும். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? ஆன்சர் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. கொழுந்தாடை என்பது எந்த தாவரத்தின் நுனிப்பகுதி? கொழுந்தாடை என்பது எந்த தாவரத்தின் நுனிப்பகுதி? ஆன்சர் கொழுந்தாடை என்பது கரும்பின் நுனிப்பகுதியாகும். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? ஆன்சர் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் இளங்குமரனார். எந்த தாவரத்தின் பிஞ்சு வகை கவ்வை என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரத்தின் பிஞ்சு வகை கவ்வை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் எள் பிஞ்சு கவ்வை என்று அழைக்கப்படுகிறது. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். சந்தக் கவிமணி என்று அழைக்கப்படுபவர் யார்? சந்தக் கவிமணி என்று அழைக்கப்படுபவர் யார்?
ஆன்சர் சந்த கவிமணி என்று அழைக்கப்படுபவர் தமிழழகனார். சந்த கவிமணி தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? சந்த கவிமணி தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சந்த கவிமணி தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ்க் கணினி எந்த ஆண்டு வெளிவந்தது? திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ்க் கணினி எந்த ஆண்டு வெளிவந்தது? ஆன்சர் திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ்க் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. புதிய உரைநடை என்னும் நூலை எழுதியவர் யார்? புதிய உரைநடை என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் புதிய உரைநடை என்னும் நூலை எழுதியவர் எழில் முதல்வன். உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? ஆன்சர் உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் கா. அப்பாதுரையார். மூசு என்பது எந்த தாவரத்தின் இளம் பிஞ்சு? மூசு என்பது எந்த தாவரத்தின் இளம் பிஞ்சு? ஆன்சர் மூசு என்பது பலா மரத்தின் இளம் பிஞ்சு. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் சிலேடை அணி. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது டேஷ் எனப்படும். ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது டேஷ் எனப்படும். ஆன்சர் ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் இதனை கூறியவர் யார்? தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் இதனை கூறியவர் யார்?
ஆன்சர் தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம். இதனை கூறியவர் தேசிக விநாயகனார். ஹோமோகிராஃப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஹோமோகிராஃப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் ஹோமோகிராஃப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் ஒப்பெழுத்து. பச்சை நிழல் என்ற நூலை எழுதியவர் யார்? பச்சை நிழல் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பச்சை நிழல் என்ற நூலை எழுதியவர் உதயசங்கர்.